தமிழர் வரலாற்றில் சோழ மன்னர்கள் என்றால் அனைவரும் ராஜராஜ சோழன், இராஜேந்திர சோழன் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பாக இருந்த ஒருவரின் பெயர் இன்று வரலாற்றிலிருந்து மறைந்துவிட்டது. அவர்தான் KilliValavan. இவர் சோழர்களின் முதல் கடற்படை அரசன் என்று சில பழம்பெரும் கல்வெட்டுகள் கூறுகின்றன. இலங்கைக்கே கடல் வழிப்படை அனுப்பியவர் இவர்தான். தஞ்சையை ஒரு சிறிய ஊராக இருந்த காலத்திலேயே அங்கு பெரிய அரண்மனை அமைத்து சோழ ஆட்சியின் அடித்தளத்தை வைத்தவர். ஆனால் வரலாறு அவரை மறந்துவிட்டது. பின்னர் வந்த ராஜராஜனின் மகத்துவத்தில் கிள்ளி வளவனின் பெயர் நிழலாகிவிட்டது. ஆனால் உண்மை என்னவெனில், சோழ பேரரசின் கனவை முதலில் கண்டவர் கிள்ளி வளவன்தான். இது போன்ற உண்மைகளை தெரிஞ்சிக்க லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.